தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்களுக்கான கோச்சார குருவின் அதிசார பெயர்ச்சி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். கோச்சார குருவின் அதிசார பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அக்டோபர் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை, அதாவது புரட்டாசி முடிந்து ஐப்பசி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை மாலை அக்டோபர் பதினெட்டு ஏழு நாற்பத்தி ஏழு பிஎம் மணி அளவில் மாலையில் இந்த கோச்சார குருவின் அதிசார பெயர்ச்சி நடைபெறுகிறது. இப்போ தனுசு ராசிக்கு இதுவரை ஏழாம் இடம் அப்படிங்கிற ஸ்தானத்துல இருந்து சஞ்சாரம் செய்து வந்த குரு பகவான் உங்களுடைய எட்டாம் இடம் அப்படிங்கிற அஷ்டமஸ்தானத்திற்கு குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு அஷ்டம குரு ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் நடக்கும். ஆனால் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய பலன்கள் தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்களுக்கு அடுத்த வருடம் நடக்கக்கூடிய வருடாந்திர குரு பெயர்ச்சியின் பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு ட்ரெய்லர், ஒரு முன்னோடி, முன்னோட்டம் அப்படிங்கிற அமைப்புல தான் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் நடக்கும். அந்த அமைப்புல தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்களுக்கு உங்களுடைய அஷ்டமஸ்தானமான எட்டாம் இடத்திற்கு குருவின் சஞ்சாரம் நிகழ்ந்து அஷ்டம குருவாக செயல்படுவார். உடனே அஷ்டம குரு, அட்டமத்துல குரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பயந்துக்க கூடாது. எட்டாம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகவான் உங்களுடைய பனிரெண்டாம் இடம் அப்படிங்கிற அயன சயன போகஸ்தானம். பனிரெண்டு அப்படிங்கிறது முதலீடுகளுக்குரிய ஒரு ஸ்தானம். ஸோ இந்த ஸ்தானத்தை குரு பகவானுடைய பார்வை வரும் பொழுது அதே பனிரெண்டாம் இடம் தான் நல்ல தூக்கத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இப்ப எட்டாம் இடத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு தூக்க குறைபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் தூக்கத்திற்காக சிறு செலவுகள். இப்போ தூக்கத்திற்காக சிறு செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கட்டில் மெத்தை போன்ற விஷயங்களை நீங்க கொஞ்சம் மாற்றிக்கொள்ளும் பொழுது, அல்லது ஒரு புதிய படுக்கை விரிப்பு, அல்லது ஒரு புதிய தலையணை, ஒரு புதிய பில்லோ வாங்குவது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்யும் பொழுது பன்னிரெண்டுங்கிறது விரயம் இல்லையா? அப்போ படுக்கை மாற்றம், ஒரு புதிய மேட்ரஸ் வாங்கணும், புதிய பெட்டு வாங்கணும் போன்ற இதெல்லாம் நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்கள் தாராளமாக இந்த ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் செய்வது உங்களுக்கு நன்மையை தரும். இதன் மூலம் எட்டு அப்படிங்கிற ஆரோக்கிய குறைபாடு, பனிரெண்டு அப்படிங்கிற மருத்துவ செலவு போன்ற விஷயங்கள் உங்களுக்கு கண்ட்ரோல்ல வரும். அதே சமயத்துல பனிரெண்டு அப்படிங்கிறது வெளிநாட்டு பயணங்கள் போன்ற விஷயங்களையும் குறிக்கும். இப்ப எட்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு தனுசு ராசிக்கு பனிரெண்டாம் இடம்ங்கிற வெளிநாட்டு ஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு ஒரு வெளிநாடு போயிட்டு வருவதற்கு நல்ல வாய்ப்புகள். ரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ பனிரெண்டு ரெண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனிரெண்டுங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட், ரெண்டுங்கிறது வருமானம். இப்போ தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்களுக்கு நீங்கள் ஏற்கனவே செய்த அல்லது செய்ய போகிற இன்வெஸ்ட்மெண்ட் மூலம் உங்களுக்கு வருமானத்துல கொஞ்சம் ஒரு மாற்றம், ஒரு அதிகரிப்பு போன்ற விஷயங்கள் நடக்கும். இதுல நல்ல விஷயங்கள். ரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பார். எட்டாம் இடம் அப்படிங்கிறது பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம். அப்போ தனுசு ராசி தனுசு லக்ன பெண்களுக்கு, பெண்மணிகளுக்கு, அதுலயும் குறிப்பா திருமண வயதில் இருக்கக்கூடிய, திருமணம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். அதே சமயத்துல அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய நாலாம் இடத்தையும் பார்ப்பார். நாலு அப்படிங்கிறது உங்களுடைய சுகஸ்தானம். ஸோ அதுதான் முதல்ல ஒரு இது மாதிரி சொல்லியிருந்தோம். உங்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் பிரச்சனை அப்படிங்கிறது வருவதற்கு ஒரு ரெமெடி ஏற்கனவே சொல்லியாச்சு. நாலுங்கிறது வீடு, வாகனம் போன்ற விஷயங்கள், சொத்து போன்ற விஷயங்களையும் குறிக்கும். இப்போ பன்னிரெண்டுங்கிறது விரயம், எட்டுங்கிறது ஒரு அதுவும் ஒரு வகையான விரயம் தான். அது ரெனோவேஷனாக கூட இருக்கலாம், அல்லது ஒரு புதிய வீடு வாங்கக்கூடிய, புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புல கூட இருக்கலாம். அது அவரவர் வசதிக்கு உட்பட்டது. இப்போ கடன் அப்படிங்கிற அமைப்பு இல்லாமல் தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்கள் உங்களுடைய வீட்டுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு செலவு, இப்போ ரெனோவேஷன் போன்ற விஷயங்கள் ஏதாவது செய்ய நினைச்சிருந்தீங்கன்னா தனுசு ராசி தனுசு லக்னம் தாராளமாக செய்யலாம். இப்போ வீட்டுக்கு ஒரு பெயிண்டிங் பெயிண்டிங் ஒர்க்கு, அல்லது வேற ஏதாவது ஒரு ரிப்பேர் ஒர்க்கு, அல்லது வீட்டுக்கு இன்டீரியர் ஒர்க்கு, வீட்டை அழகுபடுத்தக்கூடிய ஒரு ஒர்க் ஏதாவது நீங்கள் பெண்டிங் இருந்ததுன்னா இந்த ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு அல்லது வீடு, வாகனம், சொத்துக்களால் வரக்கூடிய பெரிய அளவிலான இழப்புகள் இதெல்லாமே வராது, வருவதற்கான வாய்ப்புகள் குறையும். அல்லது ஏற்கனவே இப்போதான் நாங்கள் எல்லா ரெனோவேஷனும் முடிச்சிருக்கோம், இதுக்கு மேலே என்ன போய் பெருசாக செலவு பண்ணுறது அப்படின்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்கள் உங்களுடைய ப்ராப்பர்ட்டிக்கு இன்சூரன்ஸ், ப்ராப்பர்ட்டி இன்சூரன்ஸ் எடுத்துக்கங்க, ஃபயர் இன்சூரன்ஸ் அல்லது நேச்சுரல் டிசாஸ்டர் இன்சூரன்ஸ், நிறைய இன்சூரன்ஸ் இருக்கு. அதுல ஒரு செலவு நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு பெரிதாக வரக்கூடிய தொந்தரவுகள் அவாய்ட் ஆகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு பார்க்கும் பொழுது தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்களுக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானமா இருந்தாலும் அது தொழிலுக்கு லாபஸ்தானம். அப்போ உங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் போன்ற விஷயங்கள் உத்தியோகத்துல பிரச்சனை இல்லை. உத்தியோகத்துல உங்களுக்கு வேலைப்பளு அதிகரித்தாலும் உங்களுடைய நாலாம் இடம் அப்படிங்கிற ஒரு அப்ரிசியேஷன், உங்களுக்கு வரக்கூடிய ஒரு சின்ன ப்ரொமோஷன், முன்னேற்றம் போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தாராளமாக தடையில்லாமல் கிடைப்பதற்கு இந்த அஷ்டம குரு உதவி செய்வார். ஆனால் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு மன உளைச்சலை அதிகம் பண்ணுவார். ஐயோ நம்மளுக்கு அது நடந்துருமோ, இது நடந்துருமோ, அல்லது மற்றவர்கள் நம்ம மேலே ஏதாவது ஒரு பழிச்சொல், எட்டாம் இடம் தான் அவமானம், பழிச்சொல் போன்ற விஷயங்கள். அப்போ நம்மளுடைய தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்களுடைய ஒரு அந்தஸ்து, உங்களுடைய புகழுக்கு ஏதாவது அவமானம் வந்துருமோ அப்படின்னு ஒரு பயம் உள்ளோர் இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்களுக்கு திசாபுத்திகள் நல்லா இருக்கும் பட்சத்துல, உங்களுடைய சுய ஜாதக கிரக அமைப்புகள் நல்லா இருக்கும் பட்சத்துல பெருசா ஒன்றும் ஒரி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஒருவேளை தனுசு ராசி தனுசு லக்ன அன்பர்களுடைய திசாபுத்திகள் கொஞ்சம் சிக்கலான அமைப்பு, எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானம்லாம் இயங்கிட்டு இருக்கு. உங்களுக்கு சந்திர திசை, சந்திர புத்தி, அதுவும் தேய்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரனுடைய திசாபுத்திகள் நடக்கும் பொழுது, அல்லது சனி, ராகு, கேது, செவ்வாய் போன்ற கிரகங்கள் பாதிக்கப்பட்டு உங்களுக்கு தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்களுக்கு திசாபுத்திகள் நடத்தும் பொழுது இந்த அஷ்டம குரு ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் உங்களுக்கு ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடு அல்லது வண்டி வாகனங்கள்ல போகும் பொழுது விபத்து போன்ற விஷயங்கள் கூட நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம். எனவே தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்கள் கொஞ்சம் உங்களுடைய சுயஜாதகம் வீக்கா இருந்ததுன்னா கொஞ்சம் கவனமா இருங்க. சுயஜாதகம் நல்லா இருக்கு, அதற்கான எட்டாம் அதிபதி திசை புத்திகள் அல்லது பாவ கிரகங்களுடைய திசாபுத்திகள் நடக்காமல் சுப கிரகங்களின் சுபத்தன்மை பெற்ற கிரகங்களின் திசாபுத்திகள் நடக்கும் பொழுது ஒன்றும் பெருசாக நீங்கள் ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. தனுசு ராசி அன்பர்களுக்கும் உலக தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.